அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறது தெரியுங்களா? ஒரு சின்ன செய்தி தாங்க. என்ன அப்படின்னாக்க, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இருக்கார் இல்லைங்களா, அவரை எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் நம்ம அனைவரையும் சிரிக்க வைக்கக்கூடியவர், அதே சமயத்தில் சிந்திக்க வைக்கக்கூடியவரும் கூட இல்லைங்களா. அவர் ஒரு மகளிர் கூட்டத்துக்கு போகிறாரு. அந்த மகளிர் கூட்டத்தில் நிறைய பெண்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறாரு. இவர் மேடையில் ஏறி போய் பேச போகும்பொழுது அவங்கெல்லாம் அந்த உட்கார்ந்துருக்கிற பெண்கள் எல்லாமே தலையில் ஒரு ஒரு பூ வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் தலையில் ஒவ்வொரு பூ வச்சுருக்கிறீங்க, அதனால தான் உங்களையெல்லாம் பூவையர் என்று சொல்கிறார்களோ அப்படின்னு உடனே எல்லா பெண்களும் சிரிச்சிடுறாங்க. அப்புறமே நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு பூ வச்சுருந்தாலும் கூட அந்த பூவை வந்து காலையில் வச்சுட்டு வரீங்க, சாயந்தரம் மாலையில் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பூவெல்லாம் என்ன ஆகுது, வாடி போயிடுது. ஆனால் வாடாத வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு பூ ஒவ்வொரு பெண்களுக்கும் தேவை. அது என்ன தெரியுங்களா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே சிரிப்பு அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படிங்கிறாரு. இல்லைன்னு சொன்னது பெண்கள்லாம் என்னடா வேற என்னவா இருக்கும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு பெண்களுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய வாடாத ஒரு பூ கண்டிப்பாக வேண்டும். அது என்ன பூ தெரியுங்களா? அதுதான் சேமிப்பூ அப்படின்னு சொல்லி அந்த சேமிப்பூல இருக்கிற குறில் பூவை நெடில் பூவாக மாற்றி நீட்டி சொல்கிறார். ஒவ்வொரு பெண்களுக்கும் கண்டிப்பாக, அதாவது குடும்பத்திற்கு வளர்ச்சியை தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய அந்த சேமிப்பு என்ற ஒரு பூ மட்டும் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் எவ்வளவு நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கும் தெரியுங்களா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அவர் சொல்வது உண்மைதானுங்களே. ஒவ்வொரு பெண்களுக்கும் அதாவது என்ன எத்தனை வகையான பூக்கள் அவர்கள் சூடியிருந்தாலும் கூட அந்த சேமிப்பு என்ற ஒன்று மட்டும் அவர்கள் கையில் இருந்தால் அந்த குடும்பம், அவர்கள் பிள்ளைகள், அவங்களும் சரி, எல்லாருமே அனைவரும் எப்படி இருக்கலாம், மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கலாம் இல்லைங்களா? அதை கொஞ்சம் யோசிப்போம். ஆக ஒவ்வொரு பெண்களும் அந்த சேமிப்பு என்ற பூவை நாம் சூடிக்கொள்ளலாம் இல்லைங்களா? புரியுதுங்களா? சரி, இந்த ஒரு செய்தி இதோட முடிஞ்சது. இது இல்லாமல் இன்னொரு செய்தி அவர் சொல்கிறத நான் சொல்கிறேன், என்னன்னு கேளுங்க. என்ன அப்படின்னாக்க, ஒரு நாள் வந்து அவரோட நண்பர் ஜீவானந்தம் இன்னும் ஒரு சிலர் நண்பர்களோட சேர்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாராம். பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த ஜீவானந்தங்கிற அவருடைய நண்பர் தோழர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, நிறைய சம்பாதிக்கிறையா, ஆனால் சம்பாதிக்கிற உங்கள் குடும்பத்துக்குன்னு ஏதாச்சும் வைக்கிறியா? சம்பாதிக்கிற அடுத்த நிமிஷமே அதையும் செலவு பண்ணிடுறீங்க, முடிச்சிடுறீங்க, ஆனால் எதுக்கு ஏதாச்சும் குடும்பத்துக்குன்னு ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறார், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு. ஒரு இளைஞன் ஒருவன் எப்பவும் வீட்டில் அவங்க நண்பர்களோட உட்காந்து சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டே இருப்பான். அப்படியே பேசி கொண்டு இருக்கிறப்ப அவங்க மனைவி வந்து கூப்பிடுவா, வாங்க பழையது சாப்பிட்லாம், பழையது இருக்குது வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. இவனும் போயிடுவார். இதே மாதிரியே எப்போ பார்த்தாலும் அவர்களுடைய நண்பர்களோட அந்த இளைஞன் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவங்க மனைவி வந்து பழையது சாப்பிட்லாம், பழையது இருக்குது வாங்க சாப்பிட்லாம் சாப்பிட்லாமா. சரின்ட்டு இவர் ஒரு நாள் இவருக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. போகிறாரு. நீ வந்து எப்போ பார்த்தாலும் என்னுடைய ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது பழையது இருக்குது சாப்பிட்லாம் வாங்க, பழையது இருக்குது சாப்பிட்லாம் வாங்கன்னு கூப்பிட்ற, ஆனால் வந்து பார்த்தா நீ என்ன பண்ணுற, நல்லா சுட சுட பரிமாறுற, வகை வகையான பதார்த்தங்களாக போடுற, ஆனால் இப்படி போட்டுட்டு எதுக்காக அப்படி பழையது சாப்பிட்லாம் வாங்க, பழையது சாப்பிட்லாம் வாங்க, பழையது இருக்குது வாங்கன்னு எதுக்கு கூப்பிட்ற? அவங்களாம் என்ன நினைப்பாங்க என்னை பற்றி, கஞ்ச பிரபுன்னு நினைக்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி மனைவிட்ட கோவப்படுறாரு.
ஆமாம், நீங்கள் என்ன நீங்களா சம்பாதிச்சு சாப்பிட்றீங்க? உங்கள் அம்மா அப்பா சேர்த்து வச்சது, உங்கள் அப்பா சம்பாதிச்ச பழசை தானே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் சம்பாதிச்ச புதுசாக ஒன்றும் சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி சொல்கிறாங்க. இதுலேருந்து என்னங்க தெரியுது? ஏங்க என் பையனுக்கு நான் சம்பாதிச்சு பழசை சாப்பிட்டுட்டு இருக்கணும், அவன் புதுசாக சம்பாதிச்சு புதுசாக சாப்பிட்டுங்களே, புதியதை சாப்பிட்டுங்க, பழசை சாப்பிட வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர் ஜீவானந்தத்துக்கிட்ட இந்த என்எஸ் கிருஷ்ணன் பதில் கொடுக்குறாரு. புரியுதுங்களா? இதுலேருந்து என்னங்க தெரியுது? ஒவ்வொரு இளைஞனும் அவர்கள் அவங்க அப்பா சேமித்து வச்சதில் சாப்பிடாம ஒவ்வொரு இளைஞனும் தான் உழைத்து சம்பாதிச்சு புதுமையாக புதியதை சாப்பிடு அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாரு. ஆக வேலைக்கு போவது என்பது புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆண்களுக்கு என்னது வேலைக்கு செல்வது புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இளைஞனும் அவரவர் தான் சம்பாதிச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக இதை சொல்கிறார். புரியுதுங்களா? ஆக இளைஞர் ஒவ்வொருவரும் உழைத்து ஊதியத்தை சம்பாதிக்க வேண்டும், உழைத்த ஊதியத்தில் சாப்பிட வேண்டும் என்பதுதான் இதோட கருத்து. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.